ஒரு பெரிய காட்டில் ஆரம் என்று பெயரிடப்பட்ட ஒரு இளம் மரம் இருந்தது. அது மிகவும் உயரமாக வளர ஆசைப்பட்டது. அதனால் அதன் பட்டை மிகவும் பளபளப்பாகவும், இலைகள் பசுமையாகவும், கிளைகள் நேராகவும் இருந்தன. அது தனது வேர்களைப் பற்றி கவலைப்படவில்லை. அவை மண்ணுக்கு அடியில் மறைந்திருந்ததால் யாரும் அவற்றைப் பார்க்க முடியாது என்று நினைத்தது. ஒரு நாள் கடுமையான புயல் வந்தது. பெரிய மரங்கள் கூட காற்றால் ஆடின. ஆரம் மரம் அதன் அழகிய பட்டை மற்றும் நேரான கிளைகளுடன் முதலில் மிக உறுதியாக நின்றது. ஆனால் புயலின் வேகம் அதிகமானதும் ஆரம் மரம் ஆட்டம் கண்டது. அதன் வேர்கள் ஆழமாக ஊடுருவியில்லாததால் அது தள்ளாட ஆரம்பித்தது. அப்போது அதன் அருகில் இருந்த ஒரு பழைய வளைந்த மரம் அதன் பட்டை உதிர்ந்து கிளைகள் ஒழுங்கற்றதாக இருந்தாலும் அசைவின்றி நின்றிருந்தது. ஆரம் மரம் ஆச்சரியத்துடன் அதைப் பார்த்தது. பழைய மரம் மெதுவாகப் பேசியது, என் நண்பனே, வெளிப்புற அழகு ஒரு தற்காலிக ஆரம். உண்மையான வலிமை நம் வேர்களில் உள்ளது. அவை மண்ணுக்குள் எவ்வளவு ஆழமாகச் செல்கின்றனவோ அவ்வளவு உறுதியாக நாம் நிற்போம். சவால்கள் வரும்போது பளபளப்பான பட்டை நம்மை காப்பாற்றாது, ஆழமான வேர்களே நம்மை நிலைநிறுத்தும். ஆரம் மரம் இந்த உண்மையை உணர்ந்தது. புயல் ஓய்ந்த பிறகு அது தனது வேர்களை பலப்படுத்தத் தொடங்கியது, மண்ணுக்குள் ஆழமாகச் சென்றது. காலப்போக்கில் அது ஒரு வலிமையான மரமாக மாறியது, அதன் வெளிப்புற அழகுடன் மட்டுமல்லாமல் அதன் ஆழமான வேர்களின் பலத்துடனும். கற்றுக்கொண்ட பாடம்: நாம் யார் என்பதை நமக்கு நாமே காட்டிக்கொள்வது முக்கியம். நம் பலம், நம் அனுபவங்கள், நம் கடந்த காலம் இவைதான் நம் வேர்கள். அவற்றை நாம் மதித்து வலுப்படுத்த வேண்டும். இந்தக் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் myth meets you சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் செய்யுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. மேலும் பல சுவாரஸ்யமான கதைகளுடன் உங்களை சந்திக்கிறோம்.